அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: அறிவுடையார் ஆவதறிவார், அறிவிலார் அகுதறி கல்லாதவர். அறிவுடையோரே எதிர்காலத்தில் நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிந்து அதற்கேற்ப தன்னை தற்காத்து நடந்து கொள்வார்கள். கல்லாதவர்களாகிய அறிவில்லாதவர்கள் அவ்வாறு ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த நல்ல குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கு டெஸ்ட் நம்பர் 573. இதற்கான டாபிக் தமிழ், அதாவது நியூ சிலபஸ் 2025, தமிழ் அண்டு மேத்ஸ். ஓகேங்களா? இப்போது இதற்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் ஒன்று. நம்ம யூடியூப் சேனலில் நாள்தோறும் குறைந்தபட்சம் 50 வினாக்கள் அடங்கிய இலவச ஆன்லைன் தேர்வு லிங்க் வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதற்கு வந்து நம்ம சேனலில் போஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு லிங்க் இருக்கும். சரிங்களா? நண்பர்கள் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கமெண்ட், ஏதாவது ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் போட்டிங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். அப்புறமேல ஒரு லைக் பண்ணிவிட்டு அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி நேமு, உங்கள் மெயில் ஐடியெல்லாம் கொடுத்துட்டு அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணி சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததுக்கு பிறகு வியூ ஸ்கோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை டச் பண்ணிங்கன்னா எத்தனை கொஷினுக்கு நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, எந்த கொஷினுக்கெல்லாம் தவறாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, அதற்கான சரியான விடை என்ன அப்படிங்கிறத ரெட் கலர் அண்டு க்ரீன் கலரில் டிஃப்ரெண்ட் பண்ணி காட்டும். சரிங்களா? ஸோ அதன் மூலமாக நீங்கள் பயன்பெறலாம். நாள்தோறும் இலவச ஆன்லைன் தேர்வுகளை எழுதி பயன்பெறலாம். ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் இது பெஸ்ட் அகாடமி அறந்தாங்கியோட விளம்பரம். சரிங்களா? அப்புறமேல இங்கே பாருங்கள், பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார் என்றால் பாரதிதாசன். புறத்து உறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அப்படிங்கிற அந்த குறள் யாருக்கு அப்படின்னா அன்பிலவருக்கு, அன்பு இல்லாதவர்களுக்கு. சரிங்களா? அன்பு அகத்தில் அன்பு இல்லாதவங்களுக்கு உடம்புல மற்ற உறுப்புகள் இருந்து என்ன பயன்கிற மாதிரி கேட்குறாரு. அதாவது 97 வெண்பாவிலும் மனநோய் போக்கும் 5 கருத்துக்களை கொண்ட நூல். அதாவது நூலில் இருக்கக்கூடிய 97 பாடல்லையுமே மனநோயை போக்கக்கூடிய 5 கருத்துக்களை கொண்ட நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறுபஞ்ச மூலம். ஓகேவா? அடுத்தது திரிகடுகம் என்னும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை 100 வெண்பாக்கள். எத்தனை வெண்பாக்கள்? 100 வெண்பாக்கள். ஓகே, அப்புறம் கொஞ்சம் வீடியோவை ரொம்ப லென்த்தாக போகாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே பண்ணுறதுக்காக எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நான் தகவல்லாம் சொல்லலை.
மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு சொன்னால் மூதுரை, ஆப்ஷன் ஏ. அடுத்தது, உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்று முளதன் தமிழ் அப்படின்னு சொன்ன ஒரு கம்பர். 20 தேர்வுகளுக்கு மேலே கேட்டாங்க. நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு எது? 2004, எல்லாருக்கும் தெரியும். தமிழ் வேலி என்று மதுரை தமிழ்ச் சங்கத்தை கூறிய நூல் எது என்றால் பரிபாடல். அதாவது வேலி இல்லாட்டி பறிச்சிருவாங்க, அதான் பரிபாடல், தமிழ் வேலி. திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார் என்றால் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று எது என்றால் தெலுங்கு. இதெல்லாம் தமிழிலிருந்து தோன்றியதுன்னு சொல்றாங்க. புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர் யார் என்றால் உ.வே. சாமிநாத ஐயர். தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரையை எழுதியவர் யார்? சி. இலக்குவனார், ஆப்ஷன் பாம்பே. தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதியை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். வளன் என்ற சொல்லால் குறிக்கப்படுபவன் யார்? சூசையப்பர். அதாவது ஜோசப்னு சொல்றோம் இல்லையா, அதான் வீரமாமுனிவர் தமிழ் படித்திருக்கார். மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு? மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு 1981. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. துங்கான் என்றால் கப்பல் என்று பொருள். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லினை கண்டறிக. எரடு என்றால் இரண்டு என்பது பொருள், இரண்டு. டெபிட் கார்டு என்பதன் இணையான தமிழ் சொல் என்ன? பற்று அட்டை. மைட் is right இதன் தமிழாக்கம் என்ன? இது ஒரு பழமொழி, ப்ராவர்பு, சரிங்களா? மைட் is right என்றால் வல்லான் வகுத்ததே வாய்க்கால், சரிங்களா? வல்லான் வகுத்ததே வாய்க்கால். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லினை கண்டறிக. நீவு என்றால் நீ என்பது பொருள், முன்னிலை பெயர். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இவ்வோமை விளக்கும் பொருள் எது? பொறுமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இலைமறை காய் போல இவ்வோமை விளக்கும் பொருள் மறைபொருள். காமராசரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர்.
ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராசர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினவினார். எங்க அண்ணனுக்கு தேர்வுக்கு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராசர் கேட்டார். இல்லை, நாங்களாகத்தான் வந்தோம். அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் வித்துட்டு வருவாங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சு தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினர். அந்த இடத்துல நார் போடக்கூடாது, பன்மையில் வந்தால் நர் தான் போடணும். அதனை கேட்டதும் மாடி ஏறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராசரை தேடி வந்தனர். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்த ரசீதை, அதாவது பற்றுச்சீட்டை அம்மா உங்களிடம் காட்டிவிட்டு வர சொன்னாங்க என்றனர். அதனை கேட்டு காமராசர் மகிழ்ந்தார். இதுதான் அந்த பாராகிராஃப். இதிலிருந்து ஒரு கொஸ்டின். கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாவிற்கு சரியான விடையில்லை. காமராசரின் வீட்டுக்குள் நுழைய முயன்றவர்கள் யார் அப்படின்னா சிறுவன், சிறுமி. மேலே கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாவிற்கு சரியான விடையிலே இந்நிகழ்வு சிறுவனின் குடும்பம், அதாவது இந்நிகழ்வு சிறுவனின் குடும்பத்தின் எத்தகைய பண்பை விளக்கியது அப்படின்னா இதில் வந்து ஏழ்மை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் தான் விளக்குது. பட் அதை விட விளக்குவது வந்து நேர்மை. அவர் கொடுத்த பணத்துக்கு கரெக்டாக கொண்டு போய் ரசீது கொடுத்தாப்லையா, பில்லு கொடுத்தாப்லையா, பணம் கட்டியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாந்து ரெண்டு பேரும் மீண்டும் காமராசர்கிட்ட காட்டினாங்களே, அதனால அவங்களுடைய வறுமையை காட்டிலும் இந்த நேர்மை குணம் உயர்ந்ததாக கருதி நேர்மை அப்படிங்கிறத ஆன்சராக வைக்கிறாங்க. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒப்பிட்டவரை உள்ளளவும் இணை பழமொழி கூறும் பொருள் தெளிக அப்படின்றாங்க. சரிங்களா? அது என்னது? நன்றி மறவாமை. ஒப்பிட்டவரை உள்ளளவும் இணை அப்படின்னா நன்றி மறவாமை. அடுத்தது கார்த்திகை மாதம் டேஸ் கண்ட மாதிரி. இதில் மேற்கண்ட பழமொழியை நிறைவு செய்க. கார்த்திகை மாதம் பிறை கண்டது போல. கார்த்திகை மாதம் பிறை கண்டது போல. ஓகேவா? அடுத்ததாக கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கடற்கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் இது பாளையங்கோட்டை. ஓகேவா? அடுத்தது தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள நகரம் எது? திருநெல்வேலி. மடை திறந்த வெள்ளம் போல் உவமையால் விளங்கும் பொருளை எழுதுக. தடையின்றி மிகுதியாக. பொருந்தா மரபு தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்கிறாங்க. தள்ளி வைத்தல், இதில் அள்ளி இறைத்தல், ஆற போடுதல், மனக்கோட்டை, இதெல்லாம் மரபு தொடர் தான். ஸோ தள்ளி வைத்தல் நார்மலாக இருக்குது. அதனால் முதலை கண்ணீர் இம்மரபு தொடர் உணர்த்தும் பொருள் என்ன என்றால் பொய் அழுகை.
மரபு தொடருக்கேற்ற பொருளை தேர்ந்தெடுக்க. எம்ஜி ராமச்சந்திரன் திரைவானில் கொடி கட்டி பறந்தார். இதற்கு என்ன மரபு தொடர் உணர்த்துகிறது அப்படின்னா தனிப்புகழோடு விளங்குதலை சுட்டி காட்டுகிறது. பழமொழியின் சிறப்பு டேஷ் சொல்வது, சுருங்கச் சொல்வது. சுருங்கச் சொல்வது. பொருந்தாத இணை எது? கிராஃப் என்றால் செதுக்கி தான், கர்சர்னா ஏவி தான், ஃபோல்டர் உரை தான். சர்வர், சர்வர் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சர்வர்னா வையக விரிவு வலை என்று பொருள். வையக விரிவு வலை. ஆங்கில சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிக. இந்த செஞ்சுரி டென்ஷன் நிறைந்தது. இந்த செஞ்சுரி, இந்த நூற்றாண்டு மன அழுத்தம் நிறைந்தது. சரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. லிட்ரேச்சர் என்றால் இலக்கியம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தருக. சிப்ஸ் என்றால் சில்லுகள். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தருக. வேலண்டியர், வேலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். அலுவலகம் சார்ந்த கலைச்சொற்கள். காம்பாக்ட் டிஸ்க் என்றால் குறுந்தகடு. குறுந்தகடு. கலைச்சொல் தருக. ஹியூமானிட்டி என்றால் மனிதநேயம். ஹியூமானிட்டிம்பாங்க, ஹியூமானிட்டிம்பாங்க. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. அதாவது இணையான தமிழ் சொல் அறிக. வன பாதுகாவலர், வைல்டு அனிமல்ஸ்னா வன விலங்குகள், ஜங்கிள்னா காடு, ஐலாண்ட்லாம் தீவு, வனவியல்னா ஃபாரஸ்ட்ரி. ஸோ இதுதான் சரியாக பொருந்திருக்கு. ஸோ சரியான இணையதான். ஸோ டெல்லி. கலைச்சொல் அறிக. ஜேர்னலிசம். ஜேர்னலிசம்னா என்ன? இதழியல். இதழியல். சரியான கலைச்சொல்லை தேர்க. லிட்ரேசி. லிட்ரேசி அப்படின்னா கல்வி அறிவு. லிட்ரேசி. முன்னாடி லிட்ரேச்சர் பார்த்தேன், இலக்கியம். இப்போ லிட்ரேசி. இப்போ மேத்ஸுக்கு வந்துட்டோம். இதுலேருந்து ஃபுல்லாக மேத்ஸு. ஒரு தொகையானது 3 ஆண்டுகளில் 12% தனிவட்டி வீதத்தில் 17,000 கிடைக்கிறது எனில் அந்த தொகையை காண்க. ஆப்ஷன் கொடுத்துட்டான். சரிங்களா? ஆன்சர் ஏ. எப்படி சார் அப்படின்னா இப்போ 3 வருஷத்தில் 3 வருஷம் தனி வட்டிங்கிறதுனால 12%. இதை பெருக்குனீங்கன்னா 36%. சரிங்களா? இதில் 36% எவ்வளவு? 125ங்கிறது 1%. 36% அப்படி சொல்லி பார்த்தோம்னா எவ்வளவு? 4500 வருது பெருக்கணும்னா. அப்போது 12,500 ப்ளஸ் 4500 எவ்வளோ வருது? 17,000. பர்ஃபெக்டாக உட்காருது. So answer A. டைமை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டெப்புக்கு மார்க் கிடையாது. ஆன்சரை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும், அவ்வளோதான். அதனால் எப்படி வேணாலும் ஷார்ட்கட்டில் பண்ணிக்கலாம். வளவன் என்பவர் ஒரு மிதிவண்டியை 1400 ரூபாய்க்கு வாங்கினார். 15% நட்டத்தில் விற்றார்.
எனில் விற்ற விலை என்ன? இங்கே பாருங்கள், 1500 ரூபா வாங்கினது எப்பொழுதுமே 100%, அதனால் 100 கீழே போடணும். இங்கே ஒரு 100 இருக்குன்னு பொருள் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? நான் லாபத்துக்கு விற்கிறார் அப்படின்னா 100 ப்ளஸ்ஸு, நஷ்டத்துக்கு விற்கிறார் அப்படின்னா 100 மைனஸ். இப்போ நட்டத்துக்கு விற்கிறார், அப்போ 100 மைனஸ் 15 85. இவ்வளோதான் ஆன்சர். 2 சைபர் 2 சைபர் போச்சு. 14 இண்டு 85 அப்படி சொல்லி வரும், சரிங்களா? அப்போ 1100 1190 என்று வருகிறது. ஓகேவா? இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போது 1400ல் 10% எவ்வளவு? 140. 5% ஒரு 70. 0 7 4 11, சரிங்களா? 2. அப்போ என்னாச்சு? 210 ரூபா. 210 ரூபாயை நீங்கள் குறைச்சிக்க வேண்டியதான். 210 ரூபாயை குறைச்சிங்கன்னா 1400ல் 200 போக எவ்வளவு? 1200. அதில் 10 போக 1190. இதுதான் விற்பனை விலை. சிம்பிள். எக்ஸ் மற்றும் ஒய்யின் தற்போதைய வயது விகிதம் 5:8. இங்கே பாருங்கள், தற்போதைய வயது விகிதம் 5:8. இவர் எக்ஸ், இவர் ஒய். 5 வருடங்களுக்கு பிறகு, 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுடைய வயது விகிதம் 5:7. எனில் எக்ஸின் தற்போதைய வயது என்ன அப்படி சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு பங்கு தான், இது 0, ஒரு பங்கோட அதிகரிக்கலை. 8க்கும் 7க்கும் வித்தியாசம் 1. இது ஒரு பங்கு அதிகரிச்சிருக்கு, இது ஒரு பங்கு அதிகரிக்கலை. அப்போது இதை பேலன்ஸ் பண்ணணும், சமப்படுத்தணும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, சேம் இதே மாதிரி போட்டுக்கோங்க. இந்த வித்தியாசம் பார்க்கணும், 7ல் 5 போக 2. இந்த வித்தியாசம் பார்க்கணும், 8ல் 5 போக 3, சரிங்களா? இந்த 3 கொண்டாந்து இந்த ரேஷியோவை பெருக்கி எழுதணும். எழுதுனோம்னா 3 5 15, 3 7 21. இந்த 2 கொண்டு போய் இதை பெருக்கி எழுதணும். அப்போ எழுதுனோம்னா 2 5 10, 2 8 16. ஓகேவா? இதை அடிச்சிட வேண்டியதான். இப்போ 10க்கும் 15க்கும் 5 அதிகரிச்சிருக்கு, 16க்கும் 21க்கும் 5 அதிகரிச்சிருக்கு. அப்போ 5 பங்கு அதிகரிப்பதற்கு, 5 பார்ட் அதிகரிப்பதற்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு? 5 ஆண்டுகளாக இருக்குது. அப்போ ஒரு பார்ட் ஈக்குவல் டு 1, சரிங்களா? அப்போ ஒரு பார்ட் 1 அப்படின்னா ஓகேவா, நமக்கு தேவை என்ன? 10 பார்ட் இவர் வந்து எக்ஸின் வயது தானே. அப்போ 10 பார்ட், 10 இன்டு 1 எவ்வளவு? 1. ஸோ ஆன்சர் என்ன? ஏ அப்படின்னு சொல்லிட்டு போகணும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 48வது கொஸ்டின். மணிகண்டன் என்பவர் 10 மாதங்களுக்கு 650 ரூபா வாங்குறாங்க. பாருங்கள், 10 மாதத்துக்கு 650 ரூபா. அப்போ 6 மாதத்துக்கு எவ்வளவு? இந்த 10 மாதத்துக்கு 650னா மாதம் குறையும் பொழுது அந்த அமௌண்ட்டும் குறையும். அப்போ என்ன மாறல்? நேர் மாறல், சரிங்களா? ஒன்று குறையும் பொழுது மற்றொன்று குறையுது. அப்போ 6 டிவைடட் பை 10 இன்ட்டு 650, சரிங்களா? இப்படி போடலாம். இந்த சைபரு இந்த சைபரு போயிடுது. 6 65 எவ்வளோ வச்சு? 6 6 36, 360, 6 5 30. ஸோ 390 அப்படின்னு வருது. 390 இப்படி போடலாம். அப்படி இல்லாட்டி என்ன பண்ணலாம்? 650 10 மாதங்களுக்கு அப்படின்னா அவர் என்ன 65 ரூபா ஒரு மாதத்துக்கு. அப்போ 6 மாதத்துக்கு 6 இன்ட்டு 65 இப்படியும் கண்டுபிடிச்சி போடலாம். சேம் 390. ஓகே.
30 மாணவர்களின் சராசரி வயது 25. ஆசிரியரின் வயதை கூட்டும் பொழுது சராசரி 26ஆக மாறுகிறது எனில் ஆசிரியரின் வயது என்ன? 30 மாணவர்களின் சராசரி வயது 25. அப்போ மொத்த வயது 30 × 25, 3 25 775, பக்கத்தில் ஒரு சைபர். அப்புறமேல வாத்தியாரை சேர்க்கும் பொழுது வாத்தியாரை சேர்த்துட்டோம். அப்போ ஒரு ஆள் அதிகரிச்சிரு. ஏற்கனவே 30 ஸ்டூடெண்ட்டு, வாத்தியார் ஒரு ஆள், 31 ஆள். சரிங்களா? சராசரி 1 26ஆக மாறிடுது. சரிங்களா? அப்போ 31 × 26. ஓகேவா? 31 × 26 வந்து 806 அப்படின்னு வருது. இப்போ 750 இருந்தது, வாத்தியாரோட வயதை சேர்த்த உடனே 806ஆக மாறிடுது. இது மொத்த வயது. சரிங்களா? அப்போ இந்த வித்தியாசத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த வித்தியாசத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த வாத்தியாரோட வயதை சேர்த்தது தான். அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சிருங்க. சின்ன நம்பரை கழிச்சா எத்தனை வரும்? 56ன்னு வரும். ஸோ ஆன்சர் is 56. 5 பேர் ஒரு வேலையை 12 நாட்களில் செய்து முடிப்பார். அதை போன்ற இருமடங்கு வேலையை 8 நாட்களில் செய்து முடிக்க கூடுதலாக தேவைப்படும் ஆட்கள் எத்தனை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, ஆட்கள் தான் கேட்குறாங்க. ஆட்கள் எத்தனை அப்படி தானே கேட்குறாங்க. ஓகே, ஆள், அப்புறமேல வேலை, அப்புறமேல 4. இதை அப்படி எழுத வேண்டியதுதான். 5 ஆள் ஒரு வேலையை 12 நாளில் முடித்தா, சரிங்களா? இதை போல் 2 மடங்கு வேலையை 8 நாளில் முடிக்க எத்தனை ஆள் தேவை அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? 8 நாட்களில் முடிக்க அப்படிங்கிற 4 ஆள் எப்போதுமே என்னது? எதிர்மாறல். எதிர்மாறல்னா அப்படியே போடணும். 12 / 8, இது முடிஞ்சு போச்சு. ஒரு வேலையை முடிக்க 5 ஆள் தேவைப்பட்டால் 2 வேலையை முடிக்க இங்கே வேலை அதிகரிக்கும் போதும் ஆள் அதிகரிக்கும். அப்போ இது என்ன மாறல்? நேர்மாறல். நேர்மாறல்னா எப்படி போடணும்? 2 மேலே போட்டணும், கீழே 1 போட்டணும், இண்டு 5. ஓகேவா? இப்போ இதை அடிங்க. 4 2 எத்தனை? 8, 3 4 12, 3 5 15. அப்போ ஆக்சுவலாக என்ன முடிக்க கூடுதலாக, அதாவது இப்போ 5 பேர் வந்து 12 நாளில் முடித்தாங்கன்னா அதே மாதிரி 2 மடங்கு வேலையை 8 நாட்களில் முடிக்க மொத்தமாக 15 பேர் வேணும். சரிங்களா? அவங்க சொன்ன நிபந்தனையை பூர்த்தி செய்ய 15 பேர் தேவை. ஆனால் ஆல்ரெடி இங்கே 5 பேர் இருக்காங்க. எனவே கூடுதலாக தேவைப்படும் ஆட்கள் வந்து ஆல்ரெடி 5 பேர் இருக்காங்க, மொத்தம் 15 இருந்தால் போதும். அப்போ 10 பேர் இன்னும் கூடுதலாக தேவை. ஸோ ஆன்சர் is என்ன? ஏ. அடுத்த கொஸ்டின், ஏயின் 80% பியின் 5/4க்கு சமம். ஏயோட 80%, சதவீதம்னா 100, 80% ஈக்குவல் டு பியோட 5/4க்கு சமம் அப்படின்னு சொன்னாங்களா? எனில் ஏ is B என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து ஏ பை பி அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? ஏ பை பின்னு எழுதிட்டு இதை இந்த பக்கம் கொண்டு போகலாம். அப்போ 5 / 4, சரிங்களா, இண்டு இது என்ன ஆயிரும்? அப்படியே இந்த டேர்ம் வந்து அப்படியே ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு ரைட் சைடு போகும்பொழுது இன்டர்சேஞ்ச் ஆயிரும்.
100 டிவைடட் பை 80 அப்படின்னு வந்துடும். இதை அடிச்சிங்கன்னா 25 100. சரிங்களா? இதை அடிச்சிங்கன்னா 16 5. அப்போது இங்கே பாருங்கள், ஃபார்முலா இருக்குது. A by B equal to A is to B, ஒரு ஃபார்முலா ரேஷியோவில். அப்போது ஏ பை பி என்ன சொல்லலாம்? ஏ is to பின்னு சொல்லலாம். ஏயோட வேல்யூ எத்தனை? 25. பியோட வேல்யூ எத்தனை? கீழே இருக்கிறது 16. இதை ஏதாவது சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? முடியாது. அதனால் இப்போ ஆன்சர் என்ன? 25:16. ஓகே, நான் மீண்டும் சொன்னது போல் நாள்தோறும் நான் ஷெடியூல் போட்டு, நம்ம அந்த ஷெடியூல் வந்து போஸ்ட்டில் இருக்குது, சரிங்களா? சாரி, அந்த ஷெடியூல் வந்து ஷார்ட்ஸில் இருக்குது. அந்த ஷெடியூல் படி பர்ஃபெக்டாக நாள்தோறும் ஆன்லைன் டெஸ்ட்டு ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு இருக்கேன் பெஸ்ட் அகாடமி. சரிங்களா? யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ எழுதி பயன்பெறுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.